ஆனால் நம்ம அந்த எல்லா முயற்சியினுடைய எண்ட் பாயிண்ட் என்னங்கிறத கண்டுபிடிச்சிக்கணும். முயற்சியினுடைய கடைசி நிலை என்னங்கிறத கண்டுபிடிச்சிக்கணும். முயற்சியை கடந்த நிலை என்னங்கிறத கண்டுபிடிச்சி. ஏன்னா இயற்கையினுடைய இயக்கத்திலேயே எல்லாமே வினாடிக்கு வினாடி மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டேபிள், இந்த சேர் இருக்குது, நீ ஒரு வருஷம் கழித்து பார்த்தாலும் இந்த சேர் இப்படி தான் இருக்கும். ஆனால் இங்கேயுமே மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு அணுக்களும் மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இது வந்து வெளியே ஈஸியாக தெரியாது. நம்ம இந்த சாஸ்திரங்களில் வந்து ஒரு ரெண்டு டெர்மினாலஜி சொல்லுவாங்க. மனோலயம், மனோநாசம்னு சொல்லி சொல்லுவாங்க. மனோலயம்னா என்ன, மனோநாசம்னா என்ன? இப்போ உதாரணமாக இப்போ நமக்கு வந்து நம்ம நாக்கு இருக்குது. இந்த நாக்கு வந்து இருக்கிறது தெரியாமல் இருந்துவிட்டோம். ஆனால் நாக்கை வச்சு தான் எல்லா சுவையையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இனிப்பு, கசப்பு, புளிப்பு எல்லா சுவையும் நாக்கை வச்சு தான் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம எதையுமே சாப்பிடாமல் இருந்தோம்னு சொன்னால் நம்ம நாக்கு என்ன உணர்வோடு இருக்குன்னு சொன்னால் எந்த உணர்வோடையும் இருக்காது, வெறும் சைலண்ட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம இனிப்பை வாயில் போடுறோம். அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால் அந்த நாக்கே வந்து இனிப்பாக மாறிடுது. அது இனிப்பாக ஒரு தன்மாற்றம் அடைஞ்சு தான் இனிப்பை காட்டுது. அதே மாதிரி கசப்பை வாயில் போடுறோம்னு சொன்னால் நம்ம நாக்கே வந்து கசப்பாக தன்மாற்றம் அடையுது. தன்மாற்றம் அடைஞ்சு தான் என்ன மாற்றம் அடையுதோ அந்த மாற்றத்தை தான் அதை காட்டுது. இப்போ இதே மாதிரி தான் என்னென்னு சொன்னால் இந்த மனோலயங்கிறது அப்படித்தான். இப்போ ஒரு மரத்தை பார்க்குறோம். மரத்தை பார்த்தோன்னு சொன்னால் நம்முடைய மனசே வந்து அந்த மரமாக வடிவெடுத்துருது. மனமே மரமாக வடிவெடுத்து தான் மரத்தை மரம்னுட்டு புரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி ஒரு மிருகம் ஒன்று ஓடுது, ஒரு யானை ஒன்று வருது. அந்த யானையை பார்த்து யானைன்னு புரியணும்னு சொல்லி சொன்னால் நம்ம மனசே வந்து யானையாக மாறி யானையன்னுட்டு புரிஞ்சுக்கிடுது. இப்படி எதையாவது ஒரு வடிவத்தை எடுக்கிறதுக்கு பேரும் மனோலயம்னுட்டு பேர். இப்போ நம்ம ஒரு மரத்தை பார்க்குறோம். மரத்தை பார்த்தோம்னு சொன்னால் நம்ம மனசு வந்து அந்த வடிவத்தில் அந்த மரத்தினுடைய வடிவத்தை எடுத்துருது. மரத்தினுடைய வடிவத்திலே இருந்ததுன்னு சொன்னால் அப்புறம் அடுத்ததை நம்ம பார்த்து புரிஞ்சிக்க முடியாது. அப்போ இந்த வடிவத்துலேருந்து விடுபட்டால் தான் அடுத்த வடிவத்தை எடுக்க முடியும். அப்போ அது வந்து கணந்தோறும் புதுசு புதுசாக வடிவத்தை எடுக்கிறதுக்கு ஏற்கனவே எடுத்த வடிவத்திலேருந்து விடுபடணும். ஏற்கனவே ஒரு வடிவத்தை எடுக்கிறதுக்கு பேரும் மனோலயம். அப்படி எடுத்த மனோலயத்திலிருந்து விடுபடுறதுக்கு பேரும் மனோநாசம். இவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்படி ஒரு மனதினுடைய இயக்கம் அப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மனோலயமும் மனோநாசமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதான் நம்ம லிபரேஷனுங்கிறது அவ்வளோதான். ஒரு மனதினுடைய லயமும் மனோநாசமும் சேர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கு. இது வந்து இடையறாக இயங்கிக்கிட்டே இருக்கு. இப்படி ஒரு ஒரு ஆறு மாதிரி ஓடக்கூடிய ஒரு மனதினுடைய இயக்கம் வந்து இயற்கையானது. இதில் நம்ம செய்யறதுக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது. இயற்கையாக அப்படியே தான் இருக்குது. இதில் நாம் வந்து எதையாவது ஒன்று பிடிச்சிட்டோன்னு சொல்லி சொன்னால் இப்படி தான் இருக்கணும், நீ பிடிச்சிட்டோன்னு சொன்னால் பிரச்சனை ஆயிடும். இப்போ நாம் வந்து ஒரு யானையை பார்த்து யானை தான் நல்லா இருக்குது, வேறு வடிவத்துக்கே போக மாட்டேன்னு சொன்னால் வேறு வேறு எதையுமே செய்ய முடியாது, அதிலே நின்று போயிடும். அப்போ நம்ம எதையோ ஒரு இடத்துல லயத்தில் மாட்டிக்கிடுறோம்னு சொன்னால் அது பிரச்சனை ஆயிடும். அப்போ எந்த லயத்துலேயும் நம்ம லாக் ஆகிடக்கூடாது. எந்த லயத்துலேயும் லாக் ஆகலைன்னு சொன்னால் மனசு வந்து சுதந்திரமாக ஒரு ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். அது மனசு வந்து வினாடிக்கு வினாடி புத்தம் புதுசாக ஓடிக்கிட்டே இருக்கணும், புத்தம் புதுசாக இயங்கிட்டே இருக்கணும்னு சொன்னால் அதுதான் லிபரேஷன், முக்தி, மோட்சம் எல்லாமே அதுதான். அது மனோநாச நிலைங்கிறது அதுதான். மனோநாச நிலையில் எப்போவுமே மனசு இயங்கிட்டே இருக்குது. ஏற்படுது மாறுது, ஏற்படுது மாறுது, தோன்றுது மறையுது. இப்போ இது வந்து ஒரு ஒரு புத்தம் புதுசாகவே, ஒரு புத்தம் புது ஆறாவே ஓடிக்கிட்டே இருக்குது. ஆற்றுல வந்து பழைய தண்ணி நீட்டே ஒன்றுமே இருக்காது, எப்பவும் புத்தம் புதுசாக தான் இருக்கும். எப்போவுமே ஆறு வந்து ஃபுல்லாக தான் இருக்கும். ஆனால் எப்பவும் புதுசாகவே இருக்கும், பழசாகவே இருக்காது. அதே மாதிரி நம்ம மனசும் வந்து எப்போவுமே புத்தம் புதுசாகவே இருக்கும், எப்பவும் ஃபுல்லாக தான் இருக்கும். இதில் நமக்கு எங்கேயோ ஒரு இடத்துல லாக் பண்ணிட்டோம்னு சொன்னால் அதுதான் பிரச்சனை. அதனால் நம்ம அங்கே எதையுமே தேர்ந்தெடுக்க தேவையில்லைன்னு சொல்லி நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டோம்னு சொன்னால் அந்த லிபரேஷனுக்கு இடையூறு பண்ணாதபடி நம்முடைய மனசை நம்ம முழு சுதந்திரம் கொடுத்துட்றோம். அப்போ மனசு வந்து முழு சுதந்திரமாக இயங்குறது தான் இருக்கிறதுலே உச்சமான நிலைங்கிறது அதுதான். ஏன்னா அந்த உச்சமான நிலைங்கிறது இயற்கையான நிலை, நம்ம அடைய வேண்டிய நிலையே கிடையாது. நாம் என்ன பண்ணிடுறோம், அதில் எதையோ ஒன்று செலக்ட் பண்ணி இதை பிடிச்சிக்கிட்டு இந்த நல்ல நிலையாக இருக்குது, மன அமைதியாக இருக்குது, நீ மகிழ்ச்சியாக இருக்குது, வருத்தமே வரக்கூடாது, பயமே வரக்கூடாது, கோபமே வரக்கூடாது, எப்பவுமே மகிழ்ச்சியாகவே இருக்கணும்னு சொல்லி எதையாவது பற்றி பிடிக்கிறது தான் பிரச்சனை. நம்ம எதையுமே பற்றி பிடிக்கலன்னு சொன்னால் நம்முடைய இயற்கையான நிலையே எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அதனால் தப்பு கண்டுபிடிக்கிறது தான் பிரச்சனையே. எல்லாமே கரெக்டாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நமக்கு இங்கே செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது. நம்ம எதையோ தப்பு இருந்ததுன்னா சரி பண்ணணும். எல்லாமே கரெக்டாக இருக்கும்போது என்ன பண்ணுறது, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அப்போ நம்ம மனதினுடைய இயக்கம் வந்து சரியாக இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நமக்கு எந்த வேலையுமே அங்கே ஒன்றுமே கிடையாது. அதனால் எல்லாத்தையும் நம்ம வந்து இதில் ஞானம்னா என்ன, லிபரேஷனா என்னங்கிற ஒரு டெஃபினிஷன் மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். வேறு இதில் நம்ம செய்கிறதுக்குன்னுட்டு சொல்லி ஒன்றுமே இல்லை. நம்ம செய்கிறதுக்குன்னு சொல்லி ஏதாவது இருந்ததுன்னு சொன்னாலே நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோன்னு இருக்கும். தப்பாக புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் செய்கிறதுக்கு எங்கேயோ ஏதோ வேலை இருக்குது, நம்ம என்னதையோ ஒன்று பண்ணணும்னு சொன்னால் நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நம்ம ஏதோ ஒரு நிலையை அடையணும், எதையோ ஒன்று செய்யணும். ஆனால் இங்கே என்ன, எந்த முயற்சியுமே தேவையில்லை. எல்லா முயற்சிகளும் பண்ணால் நான் என்னன்னு சொன்னால் நம்ம எங்கெங்கேயோ போனதுக்கு இந்த முயற்சிகள் பண்ணனால தான் நம்ம அங்கே கூடியிருக்கிறோம். அதனால் ஏதோ ஒரு வழிகாட்டுறதுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி பண்ணியிருக்கு. நம்ம பண்ண முயற்சி எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நம்மளை ஆற்றுப்படுத்தியிருக்கு, அவ்வளோதான். ஆனால் நம்ம அந்த எல்லா முயற்சியினுடைய எண்ட் பாயிண்ட் என்னங்கிறத கண்டுபிடிச்சிக்கணும். முயற்சியினுடைய கடைசி நிலை என்னங்கிறத கண்டுபிடிச்சிக்கணும். முயற்சியை கடந்த நிலை என்னங்கிறத கண்டுபிடிச்சி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் போதும். நமக்கு அங்கே ஒரு வேலையுமே இல்லை, மனதினுடைய இயக்கத்தில் நமக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு சொல்லி ஒரு கன்க்ளூஷன், ஒரு முடிவுக்கு வந்தால் போதும். ஆனால் என்னன்னு சொன்னால் காலங்காலமாக என்னெல்லாமோ நிறைய ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு அனுபவங்கள், இந்த அனுபவங்கள் உயர்ந்தது, அந்த அனுபவங்கள் உயர்ந்ததுன்னு சொல்லி நம்மளை நிறைய குழப்பின்னு குழப்பிட்டாங்க. அதனால் நாம் என்ன பண்ணிடுறோம்னு சொல்லி சொன்னால், ஏன்னா நமக்கு தெரியலைன்னு சொல்லி மற்றவங்கள கேட்குறோம். இப்போ நமக்கு வழிகாட்டுறவங்க வந்து குழப்பிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அவங்க குழப்பிக்கிட்டே இருக்கிறாங்க, நாமளும் குழம்பி போயிடுறோம். அதனால் இதில் வந்து நீங்களே உங்களுக்கு நீங்களே மாஸ்டராக இருந்து தான் நீங்கள் அதை கண்டுபிடிச்சிக்க வேண்டியிருக்கு. நீங்கள் அடுத்தவங்களை பின்பற்றுறதா இருந்துன்னு சொன்னால் அது கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு தான் பின்பற்றணும். ஏன்னா இதை வந்து அங்கே ஒன்று அடையிறதுக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது. எதையோ ஒன்று அடையணும்னு சொன்னால் நீங்கள் எதோ ஒன்று தேடணும், ஏதோ செய்யணும், யாரையோ பின்பற்றணும். ஏன்னா இங்கே வழிகாட்டுறவங்க எல்லாருமே தப்பு தப்பாக வழிகாட்டிகிட்டு இருக்கிறாங்க. எதையோ அடையணும்னு இப்போ இதெல்லாம் யோகாவுக்கு கரெக்டு தான். நம்ம yoga பண்ணணும், தியானங்கள் பண்ணுறோம், தவம் பண்ணுறோம், அதனால சில நன்மைகள் கிடைக்குது. இப்போ நாங்களும் கூட தியானம் யோகம்னாலும் தனியாக நடத்த தான் செய்கிறோம், அதில் சில நன்மைகள் கிடைக்குது. ஆனால் ஞானத்துக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை, லிபரேஷனுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை. ஞானம் லிபரேஷனுங்கிறதெல்லாம் உண்மையிலேயே நமக்கு அத்தியாவசியமாக தேவையானது அதுதான். லிபரேஷனுங்கிறது நம்முடைய இயற்கையான நிலை, இருக்கிறதுலே ஹையஸ்ட் ஸ்டேட்டுங்கிறது லிபரேஷன் தான். அது இயற்கையாகவே இருந்துகிட்டு இருக்கு, அதை நம்ம அடைய வேண்டிய அவசியமே இல்லை. அது தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் போதும். அதனால் நம்ம வந்து ஞானம் என்றால் என்னங்கிற ஒரு கேள்விக்கு சரியான ஆன்சர் மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டிங்கன்னா போதும். இது ஒரு இன்டலெக்சுவல் மேட்டர் தான். இது இப்போ பயிற்சி முயற்சிகளே இங்கே தேவையே கிடையாது. ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு ஆரம்ப காலத்தில் உள்ளவங்களுக்கு எதையோ ஒன்று பண்ணி எதையோ அடைஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு ஏதோ ஒன்று அடைஞ்ச மாதிரி தெரியும், ஏதோ ஒரு நல்ல ஒரு நிறைவு கிடைச்ச மாதிரி இருக்கும். அதனால் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆரம்ப காலத்தில் நம்மளை நாமளே ஏமாற்றிக்கலாம். ஆனால் கடைசி வரைக்கும் நாமளே ஏமாற்றிக்கிட்டே இருந்தோம்னா அது வேஸ்ட். அது அதனால் நாம் வந்து நம்ம ஏமாற்றினதில் நம்மளை நாமளே ஏமாற்றிக்கிட்டது போதும், நாமளே ஏமாந்ததெல்லாம் போதும், நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இங்கே ஒன்றும் பண்ண தேவையில்லை, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அதனால் அகத்தை பொறுத்த அளவில் அது இயற்கையாக இயங்குறதே கரெக்டு. நம்ம எதையுமே செலக்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா எல்லாமே வினாடி தான் தோன்றி மறையுது, புத்தம் புதுசாக தான், பழசுன்னுட்டு அங்கே ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இயற்கையினுடைய இயக்கத்திலேயே எல்லாமே வினாடிக்கு வினாடி மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டேபிள், இந்த சேர் இருக்குது, நீ ஒரு வருஷம் கழித்து பார்த்தாலும் இந்த சேர் இப்படி தான் இருக்கும். ஆனால் இங்கேயுமே மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது, ஒவ்வொரு அணுக்களும் மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இது வந்து வெளியே ஈஸியாக தெரியாது. இப்போ நம்ம என்னுடைய பாடியை நீங்கள் நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இன்றைக்கி இருக்கிற மாதிரி தான் நாளைக்கு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இங்கே நம்ம ஒவ்வொரு உடல்லையுமே அணுக்கள்லாம் மாறிக்கிட்டே தான் இருக்குது, வினாடிக்கு வினாடி மாறிட்டு தான் இருக்குது. ஆனால் இதோட இந்த உடலினுடைய மாற்றம் இன்னும் கொஞ்சம் வேகமாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம மன அனுபவங்கள் அதுவும் வினாடிக்கு வினாடி மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் மனதினுடைய மாற்றம் எப்படி இருக்குன்னா மின்னல் வேகத்தில் இருக்குது. இதனுடைய வேகம் ஒரு அம்சம், உடலினுடைய வேகம் ஒரு அம்சம், மனதினுடைய வேகம் அடுத்த கட்டம் மின்னல் வேகத்தில் இருக்குது. இப்போ நம்முடைய மன அனுபவங்கள் எல்லாமே ஒரு மின்னலால் ஆக்கப்பட்ட ஒரு ஆறு தான், மின்னல் ஆறு தான், அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இதில் நம்ம வந்து எதையோ பிடிச்சாதான் பிரச்சனை. இப்படி தான் இருக்கணும்னு நினச்சோன்னு சொன்னால் அங்கே போராட்டம் வந்துடுது. அதனால் அகத்தை பொறுத்த அளவில் நமக்கு எந்த வேலையுமே இல்லை, எல்லாமே கரெக்டு தான் சொல்லி நம்ம ஒரு கன்க்ளூஷன் மட்டும் புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா அதுவும் நம்ம மனசை வச்சு தான் செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம மனசு தான் நமக்கு எல்லாமே இருக்குது. மனது பிரச்சனையும் மனசு தான், தீர்வும் மனசுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் நம்ம மனசு தான் எந்த பிரச்சனையும் உண்டு பண்ண மனசு தான் அதுக்கு தீர்வு என்னங்கிறதையும் கண்டுபிடிச்சிக்க வேண்டியிருக்கு. தப்பாக புரிஞ்சுக்கிட்ட மனசு தான் சரியாகவும் புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அதனால் நம்ம மனதை வச்சே மனதுக்குள்ளே நமக்கு எந்த வேலையுமே இல்லைங்கிற ஒரு கன்க்ளூஷன் நம்ம வந்தோம்னு சொன்னால் அந்த மனசை வந்து நம்ம இயற்கைக்கு விட்டுறோம். இயற்கைக்கு விட்டுட்டோம்னு சொன்னால் அது எல்லாமே அடிச்சுட்டு போயிடுது, எல்லா அழுக்குகள் எல்லாமே அடிச்சுட்டு போயிடுது. அங்கே எதுவுமே தேங்கி நிற்காது. இயற்கை வந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடுது. பழைய பதிவுகள், பழைய சம்ஸ்காரங்கள், பழைய இயல்புகள் எல்லாத்தையுமே மாற்றி அமைச்சிருது. அதனால் நாம் வந்து அந்த இயற்கைக்கு இடம் கொடுத்தா போதும். அறிவை பொறுத்தளவில், மனசை பொறுத்தளவில் இயற்கைக்கு இடம் கொடுத்துட்டோம்னு சொன்னாலே இயற்கை எல்லாத்தையும் பார்த்துக்கணும். நமக்கு செயற்கைக்கு இங்கே இடமே இல்லை, நமக்கு அங்கே வேலையே இல்லைங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டால் போதும். அதனால் நம்ம வந்து ஞானம்னா என்ன, லிபரேஷன்னா என்னங்கக்கூடிய ரெண்டு டெர்மினாலஜிக்குள்ள ஒரு டெஃபினிஷன் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இயற்கையாக இயங்கிறது லிபரேஷன், அங்கே நமக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு கண்டுபிடிச்சிக்கிறது ஞானம், அவ்வளோ. ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு இதுகளுமே வந்து எல்லாத்தையுமே ஒன்றா பண்ணி மாற்றி மாற்றி நல்லாமோ சொல்லி ஒரு சின்ன விஷயத்தை பெருசுப்படுத்தி நல்லாமோ பண்ணிடுறாங்க. சர்வசாதாரண விஷயம். நம்ம இதில் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் சில ஞானிகள்லாம் அடைஞ்சிருக்கிறாங்க. அடைஞ்சிட்டான்னு சொன்னால் அவங்க சொல்கிறத அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லும் பொழுது அது கன்ஃபியூஸ் ஆயிடுது. இப்போ உதாரணமாக இப்போ நம்ம ஒருத்தர் பெட்டில் உட்காந்துருக்கிறாரு, படுக்கணும், என்ன பண்ணணும்? ஒருத்தர்ட்ட ஆலோசனை கேட்குறாரு, எப்பயா படுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு ஆலோசனை கேட்குறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அவர் எப்படி படுத்தாருன்னு சொன்னால் அவர் படுத்த அனுபவத்தை அவர் சொல்கிறார். அவர் வேகமாக ஓடி இருக்கிறாரு, வேகமாக ஓடும்போது எடறி விழுந்து படுத்துட்டார். அப்போ அவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டால் அவர் என்ன சொல்லுவார், நீ உட்காந்தா எப்படிப்பா படுக்க முடியும், எலும்பி ஓடுங்கிறார். ஓடுனா தான் நீ விழுந்து விழ முடியும். உண்மையிலே நம்ம பெட்டில் தான் உட்காந்துருக்கோம், சாஞ்சா படுத்துடலாம். ஆனால் ஓட சொல்லி நமக்கு ஆலோசனை கொடுக்குறாங்க. ஓடுனா தான் எடறி விழ முடியும், எடறி விழுந்தால் தான் படுக்க முடியும். இப்போ நம்ம வந்து ஒரு காரை ஓட்டுறோம், ஹை ஸ்பீடில் ஓட்டுறோம், எங்கேயோ ஒரு இடத்துல சடன் பிரேக் போட வேண்டிய அவசியம் வருது. சடன் பிரேக் போடுறோம், கார் அப்படியே ட்விஸ்ட் ஆகி திரும்புது. இப்போ ஒரு நம்மகிட்ட ஆலோசனை கேட்குறாரு, காரை திருப்புறதுக்கு என்ன பண்ணணும்? காரை திருப்புறதுக்கு நீ ஏன் பண்ணுறா, முயற்சி பண்ணுறா, நீ கடும் ஸ்பீடில் போட்டு ஸ்பீடாக ஓட்டு, 250 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டு, சடன் பிரேக் போட்டு கார் தானாக திரும்பும்ங்கிற மாதிரி ஆலோசனை சொன்ன மாதிரி தான். உண்மையிலேயே அதை நீங்கள் ஸ்லோ டவுன் பண்ணி ஸ்டீரிங் எல்லாம் இருக்குது, நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக திரும்பலாம். இப்படி சடன் பிரேக் போட்டு திருப்பினோன்னு சொன்னால் சில நேரங்களில் திரும்பவும் செய்யலாம், காரு ஸ்கிட் ஆகி குட்டிக்காரனம் போடவும் செய்யலாம். இப்போ நிறைய இதுலன்னு சொல்லி சொன்னால் நிறையா பேர் தெரிஞ்சிருக்கிறாங்க, தெரிஞ்சதை எப்படி கம்யூனிகேட் பண்ணுறதுங்கிறது தெரியலை. உண்மையான ஞானிகளுக்கு வந்து இதை கம்யூனிகேட் பண்ண தெரியலை. கம்யூனிகேட் பண்ண தெரியாதனால தப்புந்தோறமாக போயிடுது. அந்த ரொம்ப அந்த மெசேஜ் வந்து ஏதோ ஒரு வகையில் நமக்கு தப்பான முறையில் அது கம்யூனிகேட் ஆகிருக்கு. உண்மையிலே என்னென்னு சொல்லி சொன்னால் அங்கே ஒன்றும் பண்ண தேவையே இல்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை, எல்லாமே தன்னாவே நடக்கும். அதனால் என்ன சொன்னால் அந்த மனதினுடைய இயற்கையான நிலையை வந்து லிபரேஷன் தான். அந்த இயற்கையான நிலையை அடையிறதுக்கு நம்ம எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. ஏதாவது ஒரு முயற்சி பண்ணோம்னு சொன்னால் செயற்கையாக மாறிடும். அதனால் அதை இயற்கையாக ஏற்றுக்கிடுறதுக்கு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் போதும். நமக்கு அங்கே ஒரு வேலையுமே இல்லைன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அப்படி புரிஞ்சுக்கிட்டது பேர் நம்ம enlightenement பண்ணி சொல்கிறோம். அப்படி புரிஞ்சுக்கிட்டதுனால அந்த இயற்கையான லிபரேஷன் வந்து அன்டிஸ்டர்ப்டாக இருக்குது, தொந்தரவு இல்லாமல் இயற்கையாக இயங்கிட்டு இருக்குது. அந்த இயற்கையான இயக்கமே நமக்கு சரியான இயக்கம். அதுவே நம்மளை எல்லா விதமான ஒரு ஒரு நல்ல நிலைக்கும் கொண்டு சேர்த்துறோம். நமக்கு என்னென்னலாம் வேணுமோ அத்தனையுமே அந்த லிபரேஷனே கொடுத்துரும். ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து முயற்சி பண்ணுறது நம்ம அதுக்காக என்னென்னு சொன்னால் நம்ம எத்தனையோ பணிகளில் இருக்கிறோம், செய்ய வேண்டிய வேலைகள்லாம் தானாக நடக்குமா?
நாம் அதுக்கு முயற்சி பண்ண வேண்டாமான்னு சொன்னால் நம்ம செயல்கள் வேறு, நம்ம ஆன்மீகங்கிறது வேறு, உலகியல்ங்கிறது வேறு, நம்ம அகங்கிறது வேறு, புறங்கிறது வேறு. புறத்தில் செய்ய வேண்டிய செயல்கள்லாம் நாம் செய்யணும். அங்கே தான் பிளான் பண்ணணும், திட்டமிடணும், செயல்படணும், சும்மாவெல்லாம் விட்டுறக்கூடாது. அப்போ புறங்கிறது வேறு, அகங்கிறது வேறு. இந்த அகத்தை ஆன்மீகங்கிறதே முழுக்க முழுக்க அகம் சார்ந்தது, புறம் சார்ந்தது இல்லை. அகத்தை பொறுத்த அளவில் நமக்கு என்ன வேலை இருக்குன்னு சொன்னால் எந்த வேலையுமே இல்லைன்னு கண்டுபிடிக்கிற ஒரே ஒரு வேலை தான். புறத்தை பொறுத்த அளவில் நம்ம எல்லா வேலையும் கையில் எடுக்கலாம், பிளான் பண்ணலாம், எக்ஸிக்யூட் பண்ணலாம், சரியாக சக்ஸஸ்ஃபுல்லாக செயல்படுத்தலாம். அப்போ அகம் வேறு, புறம் வேறு. அகத்தை பொறுத்த அளவில் நமக்கு எந்த வேலையுமே இல்லைன்னுட்டு ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிக்கிறது தான் ஒரு முக்கியமான வேலை. அந்த இதை நம்ம கண்டுபிடிச்சிக்கிட்டா போதும்.